அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
மத்திய அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள்
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
மத்திய அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள்
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான்.
மாண்புமிகு அமித்ஷா அவர்கள்
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றி
இல்ல பரவாயில்ல, நுனி நாக்கு வரைக்கும் வந்துருச்சு, சொல்லணும்னு தோணுது சொல்லு.
சொன்ன கருத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர் சகோதரர் டி ஜெயக்குமார் அவர்கள் நேற்றைய தினம் விளக்கமாக தெரிவித்து விட்டார். அந்த கருத்து தான் என்னுடைய கருத்து.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இன்னைக்கு அரசியல் வியாபாரிகள் தமிழகத்துல அண்ணல் அம்பேத்கர் ஐயாவை வைத்து தான் இங்க அரசியலே நடக்குது.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இதை வைத்து தான் பிளவுவாத அரசியல் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார். காலையில பாத்தீங்கன்னா ஒரு தலைவர் ட்விட்டர்ல போட்டிருப்பாரு, நான் ஏன் ஒரு நிகழ்ச்சிக்கு போகல, இன்னொரு தலைவர் நான் ஏன் நிகழ்ச்சிக்கு போறேன்.
பொய் சொல்றீங்க.
தமிழக அரசியல் எப்பொழுதும் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவை சுத்தி தான் இருக்கு. ஆனா அது ஆக்கப்பூர்வமா இருக்கு அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்கணும். திமுகவினுடைய அமைச்சரவை எடுத்துக்கணும். அண்ணல் அம்பேத்கர் ஐயா சொன்ன பல விஷயத்துல மிக முக்கியமான விஷயம் என்ன சொன்னாரு? விளிம்பு நிலையில ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வர வேண்டும் என்றால் இரண்டு விஷயம் கை கொடுக்கும்.
பேசாதடா தற்குறிப்பில்ல.
கல்வி கொடுங்க, அரசியல் அதிகாரம் கொடுங்க. இன்னைக்கு ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழகத்துல உண்மையாலுமே பட்டியலின சகோதர சகோதரிகள், பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு அரசியல் அதிகாரம் கொடுத்திருக்கமா? நீங்க யோசிச்சு பாருங்க, நெஞ்ச தொட்டு யோசிச்சு பாருங்க. இல்லை. ஏன் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை பட்டியல் எடுத்து பாருங்க, முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் எங்க இருக்காங்கன்னு பாருங்க, கடைசியில் இருப்பாங்க.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
வாரண்ட் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் கடைசியில் இருப்பாங்க. நம்பரே சொல்றேன் பாருங்க, முப்பத்தஞ்சு பட்டியலின சகோதரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க தான் கடைசி அமைச்சரவையில்.
நீ என்ன கோமாளி
முப்பத்தி நான்கு பட்டியலின சகோதரர் இருக்கிறாங்க, முப்பத்தி இரண்டு பட்டியலின சகோதர சகோதரி இருக்கிறாங்க.
நோட செல்லம்.
மூன்று பேர் இருந்தாங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு. எல்லாம் பேசி பேசி சண்டை போட்டு இப்ப முப்பத்தஞ்சுல நான்கு ஆயிருக்கிறது. நான்கு எப்படிங்க அரசியல் அதிகாரம் கொடுக்காம எப்படி அந்த சமுதாயம் மேலே வரும்? மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கேபினெட்டை பாருங்க, எழுபத்தி ஒரு அமைச்சர்.
உண்மை உண்மைமா சத்தியமா
எங்க சொல்லு.
அம்பேத்கரோட சட்டம் இல்லாட்டி டி ஆத்தின ஒரு பிரதமர் ஆயிருக்க முடியுமா?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
குண்டாஸ் குண்டாஸ்ங்கிறாங்க. இந்த குண்டாஸ்கள் எல்லாருமே அங்க இருக்கிறவங்க யார் யார் குண்டா, யார் யார் மேல போலீஸ் வழக்கு இருக்கு, யார் மேல குஜராத் மேல வழக்கு இருக்கு, யார் ஒரிசா காவல்துறை மேல வழக்கு இருக்குன்னு இந்த நாட்டுக்கே தெரியும். விக்கிபீடியால போட்டா இன்னைக்கு தெரிய போகுது.
தாடி இவன் எங்க எங்கிட்டு?
அமித்ஷா மேல என்னென்ன வழக்கு இருக்கு அப்படின்னு அந்த இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப பாருங்க, இப்ப இந்த விக்கிபீடியாவை எடுக்கிறேன், அமித்ஷா மேல என்னென்ன வழக்கு இருக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு நான் சொல்லிடுவேன்.
என்னையா ஒரு கொடூரமான விஷயத்த கூலா சொல்லிக்கிட்டு இருக்க?
ரெண்டாயிரத்தி பத்துல போலீஸ் என்கவுண்டர் துப்பாக்கி சூடு வழக்கில் முக்கிய குற்றவாளி.
எப்படிடா கண்டுபிடிச்ச?
அதனால் குஜராத்தில் தன்னுடைய உள்துறை அமைச்சர் பதவியை இழந்தவர். காவல்துறை தேடுதலில் இருந்து தப்பிக்க மாறுவேடத்தை இருபது நாட்கள் தலைமறைவானவர்.
ஆண்டவா, என்னை எப்படி புலம் போடுற ஆத்தா மீனாட்சி.
போலி துப்பாக்கிச்சூடு வழக்கின் சாட்சிகளை கலைத்திவிடார் என்பதற்காக நீதிமன்ற உத்தரவின் பேரில் குஜராத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டவர். துளசி பிரஜாதிபதி என்பவரின் போலி என்கவுண்டர் கொலை வழக்கிலும் குற்றவாளியாக சிபிஐயால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டவர்.
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற?
குஜராத்தை விட்டு வெளியேறி உத்தரப்பிரதேச மாநில பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு முசாஃபர் நகர் கலவரத்தை நடத்திய புகாருக்கு ஆளானவர்.
வெறி பிடிச்ச அலையறானே அவன மாதிரி எல்லாரும் வெறி பிடிச்ச அலையணுமா?
சிறுபான்மையினர் எதிர்க்கான வெறுப்பையும் ஆதாரத்தையும் தூண்டிய பேச்சால் உத்தரப்பிரதேச தேர்தல் ஆணையம் இவரது பரப்புரைக்கு தடை விதித்தது.
ஆனா இந்த குற்றத்தை நான் தனியா செய்யல, இவரோட சேர்ந்து தான் செஞ்சேன். இவர் எனக்கு பார்ட்னர். I may correct.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத் மாநிலத்தில் உள்துறை அமைச்சராக இருந்தபோது ஒரு பெண்ணை உளவு பார்த்த வழக்கில் தொடர்பு கொண்டவர்.
புரியலையே.
புரியுற மாதிரி சொல்றேன் your honour. எனக்குள்ள தூங்கிட்டு இருந்த பேராசையை இவர் தான் கிள்ளி அனுப்பி விட்டாரு. இப்ப சொல்லுங்க your honour, நான் பண்ணது தப்புன்னா இவர் கம்பெனி கொடுத்தது தப்பு தானே மேடம்?
அதே ஆண்டில் நடந்த கலவரத்தில் மூவாயிரம் இஸ்லாமியர் படுகொலைக்கு முதல்வர் மோடியிடம் இவரும் காரணமானவர் என்று விம விமர்சித்த நீதிபதி லோயாய்மின் மர்ம மரணத்துக்கு காரணமாக சந்தேகிக்கப்படுபவர்.
அப்படி மிதி தரித்திரம் முடிச்சவன் ஊர் பக்கமே வரக்கூடாது.
நீதிமன்றத்தால் தடிபார் என, அதாவது குண்டான்ல தடிபார்னா ரவுடியம் என விமர்சிக்கப்பட்டவர்.
ஏண்டா இப்படி சுத்தி பார்த்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணினா?
உலகின் பிரபலமான ஊடகவியலாளர் ராணா அயூப் சொன்ன வார்த்தை முற்றிலும் பொருந்தும். மோடிக்காக எதையும் தாக்கும் வேட்டையர்.
What you mean?
அதாவது பத்திரிகாரங்கிட்ட இந்த மேட்ரு மாட்டுச்சுன்னா பேப்பர்ல கூட வரும்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
தொண்ணூறு பேர் கொலை செய்யப்பட்டாங்க. நூத்துக்கணக்கான சர்ச்சு கொளுத்தப்பட்டிருக்கு. ஆறாயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் கொளுத்தப்பட்டுச்சு. இது எல்லாமே கிறிஸ்தவர்களுடைய வீடுகள்.
இங்க மதம் அடிக்குதா, ஜாதி அடிக்குதா, பணம் அடிக்குதான்னு நாம யோசிச்சோம்னா நம்மளுக்கு பைத்தியமே பிடிச்சிரும்.
இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருந்து செயல்பட்ட ஒரிசாவை சார்ந்த எம்பி பிரதாப் சந்திர சாரங்கிய ராகுல் காந்தி பாராளுமன்றத்துல தள்ளி விட்டுட்டாரு. அவருக்கு மண்டை உடைஞ்சிருச்சு, அவருக்கு தையல் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை பாஜக பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
Fantastic, extraordinary, chance இல்ல.
பல்வேறு கொலை குற்றச்சாட்டுல தொடர்புடைய இந்த நபர் எப்படி ராகுல் காந்தியை நெருங்கி வந்தாரு? எதுக்காக இந்த ஒரு ஸ்பெசிபிக்கான நபர் பாராளுமன்றத்துல போராட்டம் நடக்கும்போது ராகுலை சுத்தி ஒரு வட்டமிட்டார்?
அட பாவி சண்டாளா, நீ யாரா என்ன கொலை பண்ண பார்த்த?
இது குறித்து இப்ப வெளியே வந்திருக்கக்கூடிய வீடியோ ஆதாரங்கள் என்னென்ன? ராகுல மையமா வச்சு என்ன பாலிடிக்ஸ் நடக்குது?
என்ன பண்ணுவீங்க?
கொன்றுவீங்களா? ஊருக்குள்ள வந்தா கொன்றுவீங்களா?
ராகுல் காந்தியின் மீது வழக்கு பதிஞ்சிருக்காங்க. அவர் ஏதோ பாஜக எம்பியை தள்ளி விட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான புனைவான கதையை ஏன் இவங்க உருவாக்குறாங்க?
ஐயா, பேரெல்லாம் டெரரா தாயா இருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ராகுல் காந்தி தான் எல்லாத்துக்கும் மூல காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பூபேந்திர யாதவ் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. எதுக்காக பூபேந்திர யாதவ், இவர் முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி, இப்ப பாஜகவில மினிஸ்டரா இருக்கார். இவர் ஏன் ராகுலுக்கு எதிராகவும் பல கொலை குற்றச்சாட்டின் சூத்திரதாரியான பிரதாப் சந்திர சாரங்கிக்கு ஆதரவாக ஏன் வீடியோ வெளியிடுறாரு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான். சரி, ஃபீல் பண்ணாத.
ஒரு முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி இவ்வளவு பெரிய கொலை குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு ஏன் முயற்சி பண்றாரு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அவன் வெரி டர்ட்டி வில்லன்.
பாராளுமன்றத்தில் நடந்த தள்ளுமுள்ளு குறித்து தமிழ்நாடு எம்பி ஜோதிமணி ஒரு வீடியோவை வெளியிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பல் ஒரு வீடியோவை வெட்டி ஒட்டி இன்னொரு வீடியோவை பரப்புறாங்க.
ஏன் சிரிக்கிற?
பின்ன என்னங்க, என்னென்னமோ சொல்றீங்க, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க.
உண்மையிலேயே வெளியே வந்திருக்கக்கூடிய ரெண்டு சிசிடிவி காட்சி, அது மட்டும் இல்லாம மொபைல ரெக்கார்ட் பண்ண வீடியோக்கள்ல என்ன இருக்கு, எதன் அடிப்படையில ராகுல் மேல வந்து வழக்கு பதிஞ்சிருக்காங்க, ராகுலை மையமா வச்சு நடந்துட்டு இருக்கக்கூடிய சதி வேலைகள் என்ன?
விவகாரம் வில்லங்கமாயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இதை இப்படியே விடக்கூடாது,
விடவே கூடாது.
அப்போ ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த இவர், மிக மோசமான கொலை குற்றச்சாட்டில் தொடர்புடைய பிரதாப் சந்திர சாரங்கியை காப்பாற்றிய இவர் இன்னைக்கு ராகுல் காந்திக்கு எதிராக இதே பூபேந்திர யாதவ் தான் வீடியோ வெளியிட்டிருக்கார்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
அதுல இருந்து அந்த பூபேந்திர சந்திர சாரங்கி விடுதலை ஆகி இன்னைக்கு வெளியே வர்றாரு. அவரு தான் ராகுல் காந்தியை நேரடியாக பாராளுமன்றத்தில் போய் எதிர்க்கிறதுக்கான ஒரு டீமை கூட்டு போறாரு. ஆனா கடைசியில பாத்தீங்க அப்படின்னா அந்த தள்ளு முள்ளுல அவர் கீழே விழுந்து அவர் மண்டை உடைஞ்சதாக காமிக்கப்பட்டு ராகுல் காந்தி மேல இவங்க வழக்கு பதியப்படுறாங்க. இந்த குழு இன்னைக்கு பாராளுமன்றத்தில் வந்து உட்கார்ந்துட்டு ராகுலை கவுண்டர் பண்ணுது. குறிப்பா இந்த நபரை ஏன் ராகுலை வந்து நெருங்கி வர்றாரு? அது ஒரு மிகப்பெரிய அச்சத்துக்கு ஒரு கேள்வி.
கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான் பாண்டி. அதுக்காக இவனுக்கெல்லாம் பயந்தெல்லாம் வீடு போய் சேர முடியாதா?
அப்போ ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி மீது வழக்கு பதியப்பட்டு ராகுல் காந்தி ஏதோ ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக, ராகுல் காந்தி வந்து ரொம்ப மோசமாக ஒரு கூன் மாதிரி நடந்துகிட்டாரு அப்படிங்கிற ப்ரொஜெக்ஷன்ல இது மாதிரி வீடியோ வெளியிடக்கூடிய இந்த பூபேந்திர யாதவ் யாருன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
அட பாவி,
இவர் யாருக்கு சாதரவாக, இந்த பிரதாப் சந்திர சாரங்கிக்கு சாதரவாக இந்த வீடியோக்களை வெளியிட்டு ஒரு ப்ரொஜெக்ஷனை உருவாக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாஜக குழுக்கள் ஒரு மொபைல் வீடியோக்களை எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி ஏதோ வந்து அங்கே ஒரு மிகப்பெரிய கலவரங்கள் நடந்த மாதிரி நீங்கள் அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். இந்த ஆள் கீழே விழுந்து கிடக்கிறார் பிரதாப் சந்திர சாரங்கி. ஏன் அவர் கீழே விழுந்து கிடக்கிறார் அப்படின்னு ராகுல் காந்தி வந்து பார்க்கிறாரு.
ராகுல் காந்தி தள்ளி விட்டுருந்தாருன்னா அவர் ஏன் வந்து பார்க்கணும்? அவருடைய ஜனநாயக பண்பு, ஒருத்தர் கீழே விழுந்திருக்காருன்னு வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய பாஜக காரன் அவரை பார்த்து அசிங்க அசிங்கமா கட் தட்டுறான். அங்க இருக்கக்கூடிய பாஜக காரன் அசிங்க அசிங்கமா அவர் திட்டுறான், கத்துறான். அதெல்லாம் பொருட்படுத்தாம அவர் என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு அவர் போறாரு.
போட்டனா அடப்பட்டு நினைச்சுக்கிட்டு இருக்க.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பயங்கரமா அவர் ஐசியூவில் அட்மிட் பண்ணிட்டாரு. அவருக்கு மண்டையில ரெண்டு தையல் போட்டிருக்கான். உலகத்திலேயே ரெண்டு தையல் போட்டதுக்கு மண்டை முழுக்க கட்டு போட்ட ஒரே குரூப் இந்த குரூப்பா தான் இருக்கும்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்னை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தியை பாராளுமன்றத்திலேயே வச்சு தடுத்து அவரை தள்ளி விடுறதுக்கு இவங்க முயற்சி பண்ணிருக்காங்க.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
பிரதாப் சந்திர சாரங்கி அப்படிங்கிற ஒரு வன்முறையை மையமாக வைத்து வரலாறு ரீதியாக ஒடிசாவில் ஒரு மிகப்பெரிய வன்முறையை கட்டமைச்ச இந்த நபர் ராகுலுக்கு எதிராக திட்டமிட்டு தான் உள்ள கொண்டு வரப்பட்டிருக்கார்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா?
அப்போ இது ஒரு மிகப்பெரிய அச்சத்திற்கு ஒரு விஷயமா இருக்கு. ராகுல் காந்தியை பாராளுமன்றத்திலே வச்சு மிக மோசமாக என்ன வேண்டாலும் செய்யறதுக்காக இந்த குழு முயற்சி பண்ணிருக்கு.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
அப்படி நினைக்காதடா அம்பி, அவளுக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு.
அதனாலதான் ராகுல் காந்தியை சொல்றாரு, என்ன வந்து ரொம்ப ஹார்ஷா டீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் ராகுல் காந்தியை ஒட்டுமொத்தமாக அவர் மேல ஒரு மிகப்பெரிய வன்முறையை நிகழ்த்துறதுக்காக கூட இந்த குழுவை கொண்டு இறக்கியிருப்பாங்க. இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா பிரஸ் மீட்ல வந்து ஜோதிமணி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும் அங்க என்ன உண்மையிலேயே நடந்துச்சு அப்படின்னு.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கம் இருக்கு சார்.
கூட்டமா வர்றாங்க, பாஜக காரங்க தான் போய் அந்த கூட்டத்தை தடுக்கிறாங்க. நீ எதுக்கு தடுக்கிற? பாராளுமன்றம் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? காங்கிரஸ் கட்சிக்காரன், இந்தியா கூட்டணிக்காரன் அம்பேத்கருக்கு ஆதரவா அம்பேத்கர் போட்டோ எடுத்துட்டு ஒரு பேரணி வர்றான், நீ அவனை போய் தடுக்கிற. அவர் அம்பேத்கர் போட்டோவோட ஏன் பாராளுமன்றத்துக்குள்ள போக கூடாது? உனக்கே அவ்வளவு கோவம் வருது?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
அம்பேத்கரை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு டென்ஷன் ஆகுது? ஜாதி வேண்டாம் வர்ணம் வேண்டாம்னு சொன்ன அம்பேத்கரை பார்க்கும்போது சனாதனம் வர்ணாசிரமத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய உங்களுக்கு கடுப்பாகுது. அப்போ ராகுல் காந்தி, இந்தியா கூட்டணி, பிரியங்கா காந்தியோ இல்ல கனிமொழி அவர்களோ அம்பேத்கர் போட்டோவோட பாராளுமன்றத்துக்குள்ள போயிடக்கூடாதுன்னு வந்து அஃபன் பண்ணி தடுத்தது நீங்க தான். அப்போ இதுக்கான வீடியோவை தான் ஜோதிமணி வெளியிட்டு இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி மேல ஒரு மிகப்பெரிய பொய்யான ப்ரொஜெக்ஷனை உருவாக்கி ஒரு வன்முறையை திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கு மூலகர்த்தாவாக இந்த பிரதாப் சந்திர சாரங்கி செயல்பட முயற்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நாம் இதிலும் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது மாதிரியான அராஜகமான போக்குகள் பாராளுமன்றத்தில் நடக்கிறது இந்திய வரலாறுல வந்து ரொம்ப அதிசயமா இருக்கு.
இனிமேலாவது யாருக்கும் எங்கேயும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது.
அடிச்சு சொல்றேங்க, என்னை விட கேடுகட்ட பொறம்போக்க கண்டுபிடிக்க முடியாது. I am the worst.
முழு பைத்தியத்தை நீங்க நம்பலாங்க. அரை மெண்டல் தான் ஆபத்தானவன். திடீர்னு மறைஞ்சு கலர் தெரிஞ்சு விட்டுருவான், கத்தி எடுத்து குத்தி விட்டுருவான். இது இது வந்து அரை மெண்டல்.
பிஜேபி என்ற ஒரு கட்சி தலைவிரித்து வந்துவிட்டால் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. சுதந்திரத்தை பற்றியும் அவனுக்கு கவலை இல்லை, அரசியல் சாசன சட்டத்தை பற்றியும் கவலை இல்லை. நேற்று பார்த்தீங்களா அம்பேத்கர் எப்படி பேசுகிறான் பார்த்தீங்களா?
தெரியாத்தனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கிறா, செருப்பாலேயே அடிக்கிறேன்.
பேசுனா நான் பேசுறத திருச்சி சொல்லிட்டாங்கன்றான். என்ன சொல்கிறான்? அம்பேத்கர் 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 அம்பேத்கர்னு சொல்கிறத விட சாமி பேரை சொன்னாலாவது புண்ணியம் கிடைக்கும்ன்றான்.
கடுப்பேத்துறார் மயிலாட்.
எங்கள் அண்ணன் தளபதி என்ன சொன்னார் தெரியுமா? பாவம் பண்ணுறவன் தான் புண்ணியத்தை பற்றி பேசணும், நாங்கள் பாவமே செய்யறது இல்லடா, நாங்கள் அம்பேத்கரை சொல்லிகிட்டே இருப்போம்.
ஏண்டா நீங்க எவ்வளவு பெரிய வில்லைங்க, பெரிய பெரிய ஆளுகிட்ட எல்லாம் ஃபைட் பண்ணிக்கிறீங்கல்ல, லைஃப் அப்படியே மைண்டன் பண்ணி போய்கிட்டு இருக்க வேண்டியதானடா. அது ஏன்டா கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க?
எந்த அம்பேத்கரை தொட்டால் தீட்டு பட்டால் பாவம்னு சொன்னான்ல அந்த அம்பேத்கர், அந்த அம்பேத்கர் இல்லைன்னா நம்மளாம் இப்படி சேர் போட்டு உட்கார முடியுமா?
ஆ முடியலப்பா.
அந்த உட்கார வச்ச அம்பேத்கர் தாத்தாவை அரசியல் சட்டத்தை எழுதி இப்படி தான் அந்த நாடு இயங்கணும்னு சொன்ன அம்பேத்கர் தாத்தாவை அவமானம் பண்ணிட்டு அவனை வாழ விடலாமா?
ஒரு பேஸ்கட்டு பார்த்து மோதவனா இப்ப உங்களுக்கு தானே நோஸ்கட்டு.
அவன் எவனா ஓட்டு கேட்டு வந்தால் இந்த ஊர் உள்ள சேர்க்கலாமா? சேர்ப்பீங்களா? சேர்க்க மாட்டீங்க. சேர்க்க மாட்டீங்கல்ல? கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. சேர்க்கறதே இல்லை, நல்லது. அதெல்லாம் பாவம். அவன் நடந்து போனால் ஒரு வாரம் மழை பெய்யாது இந்த ஊருக்குள்ள வந்து.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இப்போ அதிமுக சொல்லிக்கிறாங்க இருபத்தாறில் இருபத்தாறில் இருபத்தாறுலன்னு.
மறுபடியும் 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 முதல்ல சொல்லுங்க.
இனி ஜென்மத்துக்கு அதிமுகன்ற கட்சியை இப்போ ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியாக போய் போய் அந்த போய் அதிமுக கட்சி போயில போட வேண்டிய கட்சி தான், வேலை முடிஞ்சு போச்சு.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் என்ன? இதை வரவேறுங்க. ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
உங்கள் உரிமையை நிலைநாட்ட இந்த இயக்கம் எவ்வளவு காலம் வாழ்கிறதோ, இந்த நாட்டில் இந்த இயக்கம் இருக்கின்ற வரை, அதுக்காக தான் வாழையடி வாழையாக ஐயா கலைஞருக்கு பின்னால் அண்ணன் தளபதி, தளபதிக்கு பின்னால் அண்ணன் உதயநிதி என்பது
சூப்பர்.
எங்கள் கட்சியில் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். சீட்டு கொடுக்குறோமா இல்லையா, நிற்க வைக்கிறோமா இல்லையா, நீங்கள் ஓட்டு போடுறீங்களா இல்லையா, அதனால தானே ஜெயிச்சு வரோம். ஆகவே நான் கேட்பதெல்லாம் உங்களிடம் ஒன்றே ஒன்றுதான், இந்த ஆட்சி நீடித்தால் மட்டுமே அடுத்த தலைமுறை வாழும்.
இது எப்படி
கலக்கிட்டல.
உங்களுக்கு என்ன வேணும்? உங்ககிட்ட என்ன இருக்கு? நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன். அப்படியா? கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த எகத்தாளம் பேசாத பேசாத பலமுறை உன்னை கண்டிச்சிருக்கேன், கேட்க மாட்டேங்கிற நீ.
ஜனநாயகம் இருக்கா? பணநாயகமா? பணநாயகம் இல்லையா? ஜனநாயகம் ஜனநாயகம் அதெல்லாம் இல்லைங்க. இல்ல
இல்ல சார், நீ வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்க சார்.
சமத்துவம் இல்லையா? இல்ல. மதச்சார்பின்மை அப்படின்னா இது அப்படின்னாவா? விளங்கிடும்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
நாட்டு நலன் இல்லைங்க. இல்ல இல்ல.
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
நாட்டின் வளர்ச்சி இல்லைங்க, இல்ல.
உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க?
வேலை வாய்ப்பு ஆ இல்லைங்க, இல்லையா?
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
என்னையா நீ என்ன கேட்டாலும் தர, என்ன எது கேட்டாலும் இல்லைங்களா? சரி, இப்போ வந்து என்ன இருக்கு? எப்ப பார்த்தாலும் அதானி அம்பானி ஜிஎஸ்டி நீட்டு, அதுக்கே எத்தனை நாள் விரும்பிப்பீங்க?
ஏண்டா அவனே ஒரு புறம்போக்கு. ம், விளக்கும்பட இந்த ஊரு உருப்பிட்ட மாதிரி தான்.
ஏதாவது மக்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டத்தை கொண்டு வந்தா நாடும் முன்னேறும். அதை செய்ய பாருங்க. ஆட்சி நடத்துவாங்க ஆட்சி.
சரவணன், நான் வந்து
கோவையில் தமிழக அரசை கண்டித்து பாஜக நடத்திய போராட்டத்தை தொடர்ந்து பேரணியாக செல்ல முயன்ற பாஜக மாநில தலைவர் annamalai கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
உன்னெல்லாம் லாடம் கட்டி அடிங்கடா.
ஏற்கனவே இந்த பேரணிக்கு வந்து காவல்துறை அனுமதி மறுத்திருந்த சூழலில் அனுமதி மீறி காஞ்சிபுரத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாஜகவினர் மற்றும் இந்து முன்னணி பல்வேறு அமைப்பினர் வந்து இந்த பேரணிக்காக கலந்து கொண்டனர்.
பூரா பையனும் சமூக தீவிரவாதி மாதிரி இருந்துகிட்டு உங்ககிட்ட சமூக ஆர்வலர்னு சொல்றாங்க.
ஏட்டு என்ன ஊதுது?
இவனுங்களை வேற மாதிரி டீல் பண்ணுங்க சார்.
போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனாலும் வந்து அவர்கள் முன்னேறி சென்றதை அடுத்து பாஜக மாநில தலைவர் உட்பட பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் வந்து கைது செய்யப்பட்டு தற்போது தனியார் கல்யாண மண்டபத்துக்கு அழைத்து சென்றிருக்கார்கள்.
Hello, control room. ஆ, ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் சார். இல்லை சார், கிளியர் பண்ணிடலாம் சார்.
என்னண்ணே ஏதோ கிளியர் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.